ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதம் முழுவதும் வாக்குத்தத்த வார்த்தைகளை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தினுடைய வாக்குத்தத்தத்தை நாம் சுதந்திரிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. நம்முடைய ஆண்டவருக்கு பல பெயர்கள் இருக்கிறது. அதில் ஒன்று என்னென்னு பார்த்தேன் அப்படின்னா, எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற ஒரு ஒளி தான் அவர். இந்த அனுதின கன்மலை தேன் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்ட அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வாழ்க்கையில் இருளை உண்டாக்கும்படியாக பிசாசு போராடுகிறான். ஒரு மனிதனுடைய வாழ்வு வெளிச்சமாக இருப்பது அவனுக்கு எவ்வளவேனும் சந்தோஷம் கிடையாது. அவன் இருளுக்குள் தள்ளுவதற்கு, அதாவது பாவம் என்கிற இருள், வியாதி என்கிற இருள், கடன் பிரச்சனை என்கிற இருள், கவலை என்கிற இருள், வீழ்ச்சி என்கிற இருள், அவமானம் என்கிற இருள், மன குழப்பம் என்கிறதான இருள், இப்படி பல இருளை தேவனால் உண்டாக்கப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலே, அது ஊழியக்காரராக கூட இருக்கலாம், தேவையில்லாத எண்ணங்களை உருவாக்கி அல்லது தேவையா இல்லாத பிரச்சனைகளை சபையில் உண்டாக்கி ஊழியக்காரருடைய சந்தோஷத்தை அல்லது வெளிச்சத்தை இருளாக்கும்படியாக, விசுவாச மக்களுடைய வெளிச்சத்தை இருளாக்கும்படியாக அவன் முயற்சி பண்ணுகிறான். ஆனால் நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர்? அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும். அப்படிதான் வசனம் சொல்லுகிறது. அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். இப்போ அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எப்பேற்பட்ட இருளாக இருந்தாலும் சரி. இந்த அனுதின கன்மலை தேன் நிகழ்ச்சியை பலவிதமான இருளின் பாதை நீ கடந்து வந்துக்கிட்டு இருக்கலாம். அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் வியாதி இருளாக இருக்கலாம், கடன் பாரங்கள் இருளாக இருக்கலாம், எப்போ பார்த்தாலும் நம்மை குறை சொல்லுகிற ஒரு கூட்டம் நமக்கு இருளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, கர்த்தர் இந்த புத்தாண்டில் உங்களுடைய இருளை எல்லாம் வெளிச்சமாக்குகிறார். வெளிச்சம் உண்டாக கடவுது என்று ஆண்டவர் நம்முடைய வாழ்வில் இருக்கிற இருளை பார்த்து சொல்லுகிறார்.
அவர் சொல்லிட்டாலே போதும், பூமி எங்கும் இருளாக இருந்தால் அதுவே வெளிச்சமாக மாறிட்டு இல்லையா? அதுதான் எந்த மனுஷனையும் நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்து இருளான பாதையில் நடந்தாலும் சரி, அதை தாவீது ஒரு ஸ்டெப்பு கூட்டி சொல்கிறான், மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். அப்போ மரண இருள் கூட அவனை ஒன்றும் செய்யாதுங்கிறான், ஒன்றும் செய்யலை. அவன் கடந்து வந்த பாதையில் அப்படி ஒரு பாதைகள் தான். அந்த தேவன் இன்றைக்கு ஜீவன் உள்ளவராக இருக்கிறார். நீங்கள் தோல்வி அடைஞ்சிருக்கலாம், குடும்பம் உங்களை ஒதுக்கியிருக்கலாம், நண்பர்கள் ஒதுக்கியிருக்கலாம், ஊழியத்தில் முன்னேற முடியாது, எதுவாக இருந்தாலும் சரி, அதை எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றி நீங்கள் அது எல்லாவற்றையும் கர்த்தர் வெளிச்சம் உண்டாக கடவுள் என்று சொல்கிறார். நீங்களும் மனமகிழ்ச்சியோடு கூட இயேசுவின் நாமத்தில் வெளிச்சம் உண்டாக கடவுது அப்படி சொல்லி பாருங்கள். உடைய வாழ்க்கையினுடைய இருள் மாறும், குடும்ப இருள் மாறும், தனிப்பட்ட வாழ்க்கையின் பிரச்சனைகள் மாறும், தோல்விகள் மாறும், அவமானங்கள் மாறும், மரண இருளின் பள்ளத்தாக்குகள் மாறும். அவர் நாமத்தில் நம்ம கேட்கிற எல்லாவற்றையும் தருவதற்கு அவர் இன்றைக்கு உண்மையுள்ளவராகத்தான் இருக்கிறார். எந்த இருளை கண்டு நீங்கள் பயப்படாதீங்க. அந்த இருளை ஆண்டவர் கையில் ஒப்பு கொடுங்க. அவர் கண்டிப்பாக, அவர் சொன்னார் இல்லையா, நம்ம எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கோம். அவர் ஒளியாக இருக்கிறார். அப்போ அவரோடு ஒருவர் இருக்கும்போது அவனும் ஒளியாய் மாறுகிறார். உடைய வாழ்க்கையும் குடும்பமும் எல்லாம் ஒளியாய் மாறி வெளிச்சம் உண்டாக கர்த்தர் அப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை தந்து வெளிச்சம் வீசி பிரகாசமாய் உடைய குடும்பம், உடைய வாழ்க்கை, உடைய ஊழியங்கள் எல்லாம் சிறக்க கர்த்தர் உதவி செய்யும். God bless you.